Tamil சினிமாவில் நடிகர் மற்றும் இயக்குனர் என பன்முகம் கொண்டவராக வலம் வருபவர் தான் நடிகர் தனுஷ். இவர் இயக்கத்தில் சில தினங்களுக்கு முன் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வெளியானது. அதைத் தொடர்ந்து இட்லி கடை என்ற திரைப்படம் உருவாகி வருகிறது. தற்போது தனுஷ் நடிப்பில் குபேரா திரைப்படம் வரும் ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெளிவர உள்ளது. இதற்கிடையில் பாலிவுட்டிலும் தேரே இஷ்க் மெயின் என்ற ஒரு படத்தில் நடித்து வருகின்றார் தனுஷ். இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக நடிகை கீர்த்தி சனோன் கமிட் ஆகி இருக்கின்றார். இந்த நிலையில் தனுஷ் குறித்து நிகழ்ச்சி ஒன்றில் கீர்த்தி பேசிய விடயம் தற்போது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் நான் தனுஷுடன் ஜோடியாக நடிக்கும் படத்தில் ஷூட்டிங் டெல்லியில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இப்படத்தில் இதுவரை நடிக்காத ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கின்றேன். தனுஷ் ஜோடியாக நடிப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. முதல் முறையாக இவருடன் சேர்ந்து நடிப்பது அற்புதமான ஒரு விடயம். அதுபோல் படமும் இருக்கும் என்று கூறியிருக்கின்றார்.